அன்பர்களுக்கு வணக்கம். நவகிரக தோஷங்களை நீக்கும் நவத்திருப்பதி ஆலயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தாமிரபரணி ஆற்றின் வடகரையில் 6 திவ்ய தேசங்களும் தென்கரையில் 3 திவ்ய தேசங்களும் உள்ளன. கும்பகோணம் அருகே உள்ள நவகிரக கோயில்கள் எப்படி சைவ வைணவ பேதம் இல்லாமல் இரு சமயத்தாருக்கும் பரிகார தலமாக விளங்குகின்றதோ அதுபோலவே தென் மாவட்ட மக்களுக்கு நவகிரக பரிகார தலமாக விளங்குவது தான் இந்த நவத்திருப்பதி திருக்கோயிலுங்க. இந்த கோயில்களில் பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுவதால் இந்த கோயில்களில் தனியாக நவகிரகங்களுக்கு சந்நிதி கிடையாது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்கள் இந்த 9 கோயிலுமே. இந்த கோயிலில் போய் நம்ம சுவாமியை வழிபட்டு வந்தோன்னா தடைப்பட்ட எந்த காரியம் இருந்தாலும் அது தடையின்றி நிச்சயம் நடந்தேறும். எல்லா சுபகாரியங்களும் நடக்கும். நம்ம குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ஒவ்வொரு கோயிலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கோயிலை பார்க்கறதுக்கு கண் கோடி தாங்க வேணும். நவத்திருப்பதி கோயில்கள் என்னென்னு சொல்கிறேன். ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி, தென் திருப்பெறை, தொலைவிலிமங்கலம், திருக்குழந்தை, திருப்புளியங்குடி, திருக்கோளூர், வரகுணமங்கை, அரவிந்தலோச்சனம் ஆகிய நவத்திருப்பதி திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் போயிட்டு வாங்குங்க இந்த கோயில். இந்த புரட்டாசி மாதமே பெருமாளுக்குரிய மாதம்தான். இந்த மாதம் இந்த கோயில்கள்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். என்னைக்கு போனாலுமே நமக்கு அன்னைக்கு திவ்ய தரிசனம் தாங்க. நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்குங்க. ஒவ்வொரு கோயிலாக பார்ப்போம். பெருமாளோட ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்புடையவை. அது என்னென்னு சொல்கிறேன். ஸ்ரீ ராம அவதாரம் சூரியனுக்குரியது. ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் சந்திரனுக்குரியது. ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் செவ்வாய்க்குரியது. ஸ்ரீ கல்கி அவதாரம் புதனுக்குரியது. ஸ்ரீ வாமன அவதாரம் குருவுக்குரியது. ஸ்ரீ பரசுராம அவதாரம் சுக்கிரனுக்குரியது. ஸ்ரீ கூர்ம அவதாரம் சனி பகவானுக்குரியது. ஸ்ரீ மச்ச அவதாரம் கேது பகவானுக்குரியது. ஸ்ரீ வராக அவதாரம் ராகுக்குரியது. ஸ்ரீ பலராம அவதாரம் குளிகனுக்குரியது. எப்படி பெருமாளின் அவதாரங்கள் கிரகங்களோடு தொடர்புடையவை. நம்ம இப்போது முதல்ல நவத்திருப்பதியில் ஸ்ரீ வைகுண்டம், அதாவது கள்ளபிரான் திருக்கோயிலை பார்ப்போம். சூரிய ஸ்தலமான இந்த கோயில் ஸ்ரீ வைகுண்டம் ரயில் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த கோயில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் உள்ளது. நவத்திருப்பதியில் இது முதலாவது கோயில். சூரியனுக்குரிய ஸ்தலம். கள்ளபிரான் சுவாமி சந்திர விமானத்தின் கீழ் காட்சி தருகிறார். கையில் தண்டத்துடன் ஆதிசேஷனை குடையாக கொண்டு நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். தல வரலாறு சொல்கிறேன். கோமுகன் என்னும் அசுரன் பிரம்மாவிடமிருந்து வேத நூல்களை அபகரித்து சென்று விட்டான். இதனால் பிரம்மாவின் படைப்பு தொழில் பாதிக்கப்பட்டு விட்டது.
பிரம்மா மனம் வருந்தி மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி தாமிரபரணி ஆற்றங்கரையில் தவம் இருந்தார். இதனை கண்ட பெருமாள் பிரம்மனுக்கு காட்சி தந்தார். பிரம்மனின் வேண்டுதலை ஏற்று கோமுகாசுரனை அழித்து வேத சாஸ்திரங்களை மீட்டு தந்தார். பிரம்மனின் வேண்டுகோளின்படி இங்கேயே வைகுண்டநாதர் என்ற பெயருடன் எழுந்தருளினார். இந்த கோயிலில் இருக்கும் சிற்பங்கள் நமது கண்ணையும் கருத்தையும் கவருகின்றன. குறிப்பாக ஆதிசேஷனை குடையாக கொண்டு தேவியருடன் காட்சி தரும் பெருமாள், மூ உலகமும் தனக்குள் அடக்கம் என்பதை உணர்த்தும் உலகளந்த பெருமாள், அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ் என்பதை உணர்த்தும் ராமர் அனுமார் சிற்பம், கணவனின் காலில் இருந்து முள்ளுடன் சேர்த்து வலியையும் எடுக்கும் மனைவி, யாழியின் வாளுக்குள்ளே ஆஞ்சநேயர், நம் மீது தாவ தயாராக இருக்கும் வானரம் என இதுபோல பல ஆயிரம் கதைகள் சொல்லும் சிற்பங்கள் இந்த கோயிலில் உண்டுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு போனால் நிச்சயம் டைம் எடுத்து இந்த சிற்பங்கள்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நான் ஏற்கனவே பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இந்த கோயிலுக்கெல்லாம் போனால் ரொம்ப டைம் எடுத்து தாங்க பார்த்துட்டு வரணும். அடுத்த திருக்கோயில் விஜயாசன பெருமாள் திருக்கோயில் வரகுணமங்கை. சந்திரஸ்தலமாக இருக்கும் இக்கோவில் தூத்துக்குடி மாவட்டம் நத்தத்தில் உள்ளது. இக்கோயில் நவத்திருப்பதிகளில் முதலாவதாக அமைந்துள்ள வைகுண்டத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலியிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளதுங்க. இத்திருத்தலத்தின் மூலவர் விஜயாசனர், வெற்றிருக்கை பெருமாள், இறைவி வரகுணவல்லி வரகுணமங்கை. தல தீர்த்தம் அக்னி தீர்த்தம், வேத புஷ்கரணி. இது கிரகத்தில் சந்திரனுக்குரிய ஸ்தலம். அடுத்து திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் செவ்வாய் தலமாக விளங்கும் திருக்கோளூர் திருத்தலம். திருநெல்வேலியிலிருந்து சுமார் 36 கிலோமீட்டர் தொலைவிலும், தூத்துக்குடியிலிருந்து சுமார் 34 கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் உள்ளது. இத்திருத்தலத்தின் மூலவர் வைத்தமாநிதி பெருமாள், புஜங்க சயனம், கிழக்கு பார்த்த திருமுகம், தல இறைவி கோளூர்வல்லி நாச்சியார், குமுதவல்லி நாச்சியார், தல தீர்த்தம் குபேர தீர்த்தம், தாமிரபரணி தீர்த்தம். கிரகத்தில் இது செவ்வாய் ஸ்தலங்க. இந்த கோவிலெல்லாம் பெருமாளே நவகிரகங்களாக செயல்படுறதுனால இந்த கோயிலெல்லாம் நவகிரகங்களுக்குன்னு தனியாக சந்நிதிகள் கிடையாது. ஏற்கனவே நவத்திருப்பதியை பற்றி பதிவுகள் போட்டிருக்கிறதுனால நான் ரொம்ப ஷார்ட்டாக ஒவ்வொரு கோயிலை பற்றியும் சொல்லிட்டு வந்துடுறேன். அடுத்த திருக்கோயில் திருப்புளியங்குடி காய்ச்சினவேந்த பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் புத பகவானுக்கு உரிய கோயில். திருநெல்வேலியிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவரகுணமங்கையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்புளியங்குடி என்ற ஊரில் அமைந்துள்ளது இக்கோவில். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இத்திருத்தலத்தின் மூலவர் காய்ச்சினவேந்தர் பெருமாள், புஜங்க சயனம், கிழக்கு பார்த்த திருமுகம், உற்சவர் எம்மிடர் கலைவான், தாயார் மலர்மகள் நாச்சியார் திருமகள்.
திருத்தலத்தோட வரலாறு சொல்கிறேன். ஒரு சமயம் லக்ஷ்மி தேவியுடன் திருமால் கருடன் மேலேறி இப்பூவுலகை சுற்றி வரும்பொழுது தாமிரபரணி நதிக்கரையில் அழகிய மணற்பரப்பை கண்டு மகிழ்ந்து அங்கேயே தங்கிவிட்டார். பூலோகம் வந்தும் தன்னை கவனிக்கவில்லையே என்று மனம் வருந்திய பூமாதேவி லக்ஷ்மி தேவியின் மீது பொறாமை கொண்டு கோபித்து கொண்டு பாதாள லோகம் சென்று விட்டார். இந்த உலகம் தன்னிலை மாறி வறட்சி அடைந்தது. அனைத்து ஜீவராசிகளும் துன்புற்றனர். இதை கண்ட தேவர்கள் திருமாலிடம் வந்து முறையிட்டனர். தன்னை வந்து சந்தித்த தேவர்களை சமாதானம் செய்துவிட்டு பின் லக்ஷ்மி தேவியுடன் பாதாள லோகம் சென்று பூமாதேவியை தேற்றி பூமாதேவியின் மன வருத்தத்தை போக்கி மீண்டும் பூலோகம் அழைத்து வந்தார். இவ்வாறாக பூமாதேவியை அழைத்து வந்து பூலோகம் காத்ததால் பூமி பாலகர் என்ற திருநாமத்துடன் நமக்கெல்லாம் அருள்பாலிக்கின்றார். திருப்புளியங்குடியில் மண்மகள் மலர்மகள் இவருடன் பூமி பாலகராக வீற்றிருக்கின்றார் பெருமாள். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. அடுத்த திருக்கோயில் ஆழ்வார் திருநகரி ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோயில். இக்கோயில் நவத்திருப்பதிகளில் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் திருநெல்வேலியிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும் உண்டு. இத்திருக்கோயிலின் மூலவர் ஆதிநாதர், பொலிந்து நின்ற பிரான், தாயார் ஆதிநாதவல்லி, குருகூர்வல்லி, தலவிருஷம் உறங்காப்புலி. திருத்தலத்தோட வரலாறு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த ஆழ்வார் திருநகரி பெருமை மிக்க ஊர். தென்பெருதல், ஆதிசேத்திரம், குருஷேத்திரம், திருகூர்கூர் என்று பல்வேறு பெயர்கள் உண்டு இக்கோவிலுக்கு. குருகு என்றால் சங்கு என்பது பொருள். அவ்வாறு ஆற்றில் மிதந்து வந்த சங்கு இத்திருத்தல பெருமானை வணங்கி மோட்சம் பெற்றதால் திருகுருகூர் என்ற பெயர் வந்தது. பெரும் வள்ளத்தால் உலகமே அழிந்து மீண்டும் உருவான பொழுது முதலில் உண்டான இடம் என்பதால் ஆதிசேத்திரம் என்ற பெயரும், நம்மாழ்வார் கோயில் கொண்டிருந்ததால் ஆழ்வார் திருநகரி என்ற பெயரும் வந்தது. இந்த கோயிலோட தல வரலாறும் தல சிறப்பும் ரொம்ப ரொம்ப பெருசு. அதை ஒரு தனி பதிவில் பார்ப்போம். இப்போ திருப்புளிய மரத்தோட வரலாறு சொல்கிறேன். ஸ்ரீராமர் தனது அவதார பயனை உலகிற்கு வழங்கி மனநிறைவு பெற்று வைகுண்டம் செல்வதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அயோத்தியில் ஸ்ரீராமரை காண யமதர்மராஜா வந்திருந்தார். நாங்கள் இருவரும் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது யார் வந்தாலும் உள்ளே விட வேண்டாம் என ராமர் லக்ஷ்மணனுக்கு ஆணையிட்டிருந்தார். அந்த சமயத்தில் கோபத்திற்கு பேர் போன துர்வாச முனிவர் அங்கு வர அவரது கோபத்தை பற்றி நன்கு அறிந்த லக்ஷ்மணன் ராமரது ஆணையை மீறி முனிவரை உள்ளே விட்டார். அப்பொழுது ராமர் முனிவரை நல்ல விதமாக உபசரித்து பேசி வழி அனுப்பி வைத்தாலும் தனது பேச்சை மீறிய லக்ஷ்மணன் மீது கோபம் கொண்டார்.
யமதர்மராஜரும் சென்ற பின்பு லக்ஷ்மணனை பார்த்து நீ அசையாத பொருளாக ஆவாயாக என சாபமிட்டார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த லக்ஷ்மணன் தன் சகோதரனிடம் மன்னிப்பு கோரினார். மனமிறங்கிய ராமர், நான் அளித்த சாபம் நடந்தே தீரும் என கூறினார். உனக்கு மட்டுமல்ல, இந்த பிறவியில் நிரபராதியும் கர்ப்பிணியுமாக சீதாதேவியை காற்றுக்கு அனுப்பிய காரணத்தால் உறங்கா புலியாக அசையாத பொருளாக மாறப்போகும் உன் அருகிலேயே ஐம்புலன்களையும் வென்ற பிரம்மச்சாரியாக சடகோபன் என்ற பெயருடன் அவதரிக்கப் போகிறேன் என்றார். வானுலகத்திற்கு கற்பக விருட்சம் போல் பூலோகத்திற்கு இந்த உறங்கா புலி மரம் அமைந்துள்ளது. இதன் இலைகள் இரவிலும் மூடாது, உறங்காமல் இவ்வுலகை காக்கும். இந்த உறங்கா புளிய மரம் லக்குவனின் அவதாரமே காட்சியளிக்கிறது. இந்த புளிய மரம் பூக்கும் காய்க்கும், ஆனால் ஒருபொழுதும் பழுத்ததில்லை. பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்தும் இன்றும் நமக்கு காண கிடைக்கிறது. சுவாமி நம்மாழ்வார் தவம் செய்த இம்மரம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக உடையது. இன்றும் செழுமையாக உள்ளது. இந்த கோயில் மிகவும் நமக்கு ஆச்சரியம் அளிக்கும். இந்த கோயிலுக்கு போகிறவங்க நிச்சயம் இந்த உறங்காப்புலியை பார்த்துட்டு வாங்கங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்த திருக்கோயில் தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதார் திருக்கோயில். சுக்கிரஸ்தலமாக இருக்கும் இந்த கோயில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் 35 கிலோமீட்டர் தொலைவிலும் திருக்கோளூரிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். திருத்தலத்து இறைவன் மகர நெடுங்குழைக்காதார் அமர்ந்த திருக்கோலம், கிழக்கு பார்த்த திருமுகம், உற்சவர் நிகரில் முகில்வண்ணன், தாயார் குழைக்காத வள்ளி, திருப்பேரை நாச்சியார், தல தீர்த்தம் சுக்கிர புஷ்கரணி. கிரகத்தில் இது சுக்கிரனுக்குரிய ஸ்தலம். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். திருத்தலத்தோட வரலாறு சொல்கிறேன். வைகுண்டத்தில் ஒரு நாள் ஸ்ரீதேவி கவலையுடன் காணப்பட்டாள். தன் பதி திருமால் தன்னை விட பூமாதேவியிடம் தான் மிகுந்த அன்புடன் பிரியத்துடனும் இருப்பதாக எண்ணிக்கொண்டு மனம் வருந்தினாள். தன்னுடைய இந்த வருத்தத்தினை துர்வாச முனிவரிடம் போய் சொல்லி முறையிட்டாள். தன்னை விட பூமாதேவி அழகு என்பதால் தான் இவ்வாறு திருமால் நடந்து கொள்வதாக ஸ்ரீதேவி தானாகவே நினைத்து கொண்டு துர்வாசரிடம் தன்னையும் பூமாதேவியைப் போல வடிவத்தில் மாற்றும்படி கூறினாள். அதற்கு பிறகு துர்வாசர் பூமாதேவியை காண சென்ற வேளையில் திருமாலுடன் இருந்த பூமாதேவி தன்னை சரியான விதத்தில் விருந்தோம்பல் புரியாமலும் மதிக்காமலும் அலட்சியம் செய்வதைக் கண்டு கோபமுற்று பூமாதேவியிடம் நீ தேவியின் உருவத்தை பெறுவாய் என சாபமிட்டார். தான் செய்த தவறினை உணர்ந்த பூமாதேவி முனிவரிடம் சாப விமோச்சனம் கேட்க தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள தென் திருப்பேரை என்னும் திருத்தலத்திற்கு வந்து ஓம் நமோ நாராயண என மந்திரத்தை மனதார சொல்லி வர பங்குனி மாத பௌர்ணமி முழுநிலா நாளன்று ஆற்று நீரை அள்ளி எடுக்கும் பொழுது 2 மகர குண்டலங்கள் மீன் வடிவிலான காதில் அணியும் அணிகலன்கள் பூமாதேவிக்கு கிடைத்தது. அந்த நேரத்தில் திருமால் பூமாதேவி முன் தோன்ற தனக்கு கிடைத்த காதணிகளை திருமாலுக்கு கொடுத்து அணிந்து கொள்ளும்படி பூமாதேவி தன் அன்பு கணவரிடம் கொடுக்க திருமாலும் அதனை விருப்பத்துடன் அணிந்து கொண்டார். அந்த நிமிடமே பூமாதேவி தன் சுய உருவத்தினை அடைந்தாள். இத்திருத்தலத்தில் பூமாதேவி லக்ஷ்மி தேவி உருவத்தில் வடிவத்தில் காட்சி கொடுப்பதால் இத்திருத்தலம் திருபெறை என்று பெயர் பெற்றது. இன்றும் இத்தல பெருமாள் மகர நெடுங்குண்டங்களுடன் காட்சியளிக்கின்றார். அதனாலேயே இத்திருத்தல இறைவன் மகர நெடுங்குழை காதான் என்று அழைக்கப்பட்டார். அடுத்த திருக்கோயில் திருக்குழந்தை வேங்கடவாணன் திருக்கோயில். சனிஸ்தலமாக விளங்கும் இக்கோயில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் சுமார் 38 கிலோமீட்டர் தொலைவிலும், மற்றொரு நவத்திருப்பதியான திருப்புளியங்குடியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் உண்டு. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இத்திருத்தலத்து மூலவர் வேங்கடவாணன், உற்சவர் மாயகூத்தன், நின்ற கோலம் கிழக்கு பார்த்த திருமுகம், தாயார் குழந்தைவள்ளி அலமேலுமங்கை, தல தீர்த்தம் பெருங்குளம். கிரகத்தில் இது சனி பகவானுக்குரிய தலம். அடுத்த திருக்கோயில் திருத்தொலைவிலிமங்கலம் தேவபிரான் திருக்கோயில். இது இரட்டை திருப்பதி என்னும் கோயிலில் ஒரு கோவிலுங்க. ராகுஸ்தலமான இந்த கோவில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் பாதையில் 39 கிலோமீட்டர் தொலைவிலும், மற்றொரு திருப்பதியான பெருங்குளத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் உண்டுங்க. இந்த கோயில் ஆழ்வார் திருநகரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உண்டு. இந்த கோயிலோட மூலவர் தேவபிரான் நின்ற திருக்கோலம், கிழக்கு பார்த்த திருமுகம், தல இறைவி உபயநாச்சியார்கள், தல தீர்த்தம் வருண தீர்த்தம், தாமிரபரணி தீர்த்தம். கிரகத்தில் இது ராகு பகவானுக்குரிய ஸ்தலம். ராகுவால் ஏதாவது கிரகதோஷம் ஏற்பட்டால் இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வழிபட்டு போனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ராகு தோஷம் நீங்குங்க. அடுத்து திருத்தொலைவிலிமங்கலம் அரவிந்தலோச்சனர் திருக்கோயில் இரட்டை திருப்பதியில் மற்றொரு கோயிலுங்க. கேதுஸ்தலமான இக்கோயில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் பாதையில் 39 கிலோமீட்டர் தொலைவில் உண்டு. இத்திருத்தலத்து மூலவர் அரவிந்தலோச்சனர் அமர்ந்த திருக்கோலம், கிழக்கு பார்த்த திருமுகம், உற்சவர் செந்தாமரை கண்ணன், தாயார் கருந்தடக்கண்ணி, தல தீர்த்தம் வருண தீர்த்தம், தாமிரபரணி தீர்த்தம். கிரகத்தில் இது கேதுக்குரிய ஸ்தலம். இந்த 9 திருப்பதிகள்லேயும் பெருமாளே நவகிரகமாக செயல்படுறதுனால இந்த கோயில்களில் தனியாக நவகிரகத்துக்கு சந்நிதிகள் கிடையாது. இந்த கோயில்களை வந்து நம்ம வழிபட்டு போனோம்னா நமக்கு நிச்சயம் கிரகதோஷம் நீங்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த சுவாமியை வந்து வழிபட்டு போனோம்னா நிச்சயம் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயில்களுக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதி கொடுக்கும். ஒரு நாள்லேயே இந்த 9 கோயில்லையுமே பார்த்துடலாங்க. இந்த கோயில்களுக்கு நம்ம தனியாக பஸ் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதாவது வண்டி நம்ம எடுத்துக்கிட்டு வந்தால் தான் இந்த கோயில்களை ஒரு சேர பார்த்துட்டு போக முடியும். ரொம்ப விசேஷமான திருத்தலம். நல்லா டைம் எடுத்து பார்த்துட்டு வாங்க. நான் வீடியோவோட லென்த்து ஜாஸ்தி ஆகிடுன்றதுக்காக ரொம்ப சுருங்க சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கோயிலோட தலை சிறப்பும் தலை வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு. அதை ஒவ்வொரு பதிவுகளாக பார்ப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.